நம்முடைய மகேந்திரன் அவர்கள் அமைப்பு செயலாளர்கள் சொன்னார்கள். இதுவரைக்கும் நம்ம 63வது குரு பூஜை 118 ஜெயந்தி விழா கொண்டாடி இருக்கிறோம். இதுவரைக்கும் நமக்கு கிடைக்காத சிறப்பு, புகழ், பாராட்டு, வாழ்த்துக்கள், நன்றிகள் எப்போ கிடைக்குதுன்னா இந்த ஆண்டு நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் எப்படி அரசு விழாவாக குரு பூஜையை நடத்த வேண்டும் என்று நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு அரசாணை வெளியிட்டு அந்த தியாக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார்கள். நந்தனத்திலே சிலை அமைத்த புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் பசும்பொன் வருகிற போது தெய்வ திருமகனாருடைய முருகக் கடவுளுடைய அவதாரமாக இருக்கிற தெய்வ திருமகனாருடைய திருவுருவ சிலையை பார்த்து இது கருங்கல்லாக இருக்கிறதே, கருணை உள்ளம் கொண்டிருக்கிற தெய்வ திருமகனாருடைய உள்ளம் தங்க மனம் கொண்டதே, ஆகவே அவருக்கு 13 கிலோவிலே தங்க கவசத்தை அணிவித்து புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் இன்றைக்கு தெய்வீக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார்.